இப்படி கடுமையான போக்குவரத்து நெரிசலில் நீங்கள் சிக்கிக்கொண்டால் அப்படியே அங்கிருந்து பறந்து சென்றால் எப்படி இருக்கும் என என்றாவது கற்பனை செய்து பார்த்துள்ளீர்களா? உண்மையில் இந்த கற்பனையை நிஜமாக்க பலர் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். வரும் காலத்தில் உங்கள் மொட்டை மாடியில் இருந்து கூட உங்களால் பறந்து செல்ல முடியும், அதுவும் டாக்ஸியின் உதவியுடன். ஆம், air taxi, அதாவது பறக்கும் கார்கள் இனிமேல் உலகத்தை ஆட்டி படைக்க உள்ளதாக அவற்றை தயாரிக்கும் நிறுவனங்கள் கூறுகின்றன. அடையாறிலிருந்து டி நகர் 10 நிமிடம், தாம்பரத்திலிருந்து கிண்டி வெறும் 15 நிமிடம் என இந்த ஏர் டாக்ஸிகளால் நிமிடங்களில் உங்களை கொண்டு சேர்த்துவிட முடியும் என அந்த நிறுவனங்கள் அடித்து கூறுகின்றன. ஆனால் உண்மையில் பறக்கும் கார்கள் தான் இனி உலகத்தின் எதிர்காலமா, அல்லது இது முதலீடுகளை பெறுவதற்கான ஒரு வெற்று விளம்பரமா? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இந்தியா உட்பட உலகின் பல்வேறு நாடுகளை சேர்ந்த நிறுவனங்கள் 2025ஆம் ஆண்டை இலக்காக கொண்டு பறக்கும் கார்களை செயல்பாட்டுக்கு கொண்டு வர முழு முயற்சியுடன் களத்தில் இறங்கியுள்ளன. உலகளவில் கிட்டத்தட்ட 350 நிறுவனங்கள் 700க்கும் மேற்பட்ட வெவ்வேறு வடிவமைப்புகளுடன் செங்குத்தாக புறப்படும் மற்றும் தரையிறங்கும் பறக்கும் கார்களை தயாரித்து வருவதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. தொழில்நுட்ப பாய்ச்சல் மாபெரும் வளர்ச்சியை நோக்கி நகர்ந்து வந்தாலும் நமது நகரங்களில் பறக்கும் கார்களை இயக்குவதற்கான திட்டங்கள் இன்னும் முதற்கட்ட நிலையில்தான் உள்ளன. இதுவரை எந்த உற்பத்தியாளரும் பறக்கும் கார்களை இயக்க அனுமதி பெறவில்லை என்பதையும் நாம் இங்கு உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். பறக்கும் கார்கள் இயங்கும் தன்மையும் அதன் உருவாக்கமும் நிறுவனத்திற்கு நிறுவனம் மாறுபடும். சிலவற்றிற்கு இறக்கைகள் இருக்கும், சிலவற்றிற்கு இறக்கைகள் இருப்பதில்லை. இருப்பினும் ஏற்கனவே ஹெலிகாப்டர்கள் இருக்கும்போது இந்த பறக்கும் கார்களின் தேவை என்ன? ஹெலிகாப்டர்களுக்கும் இந்த பறக்கும் கார்களுக்கும் என்ன வித்தியாசம்? தற்போது இந்தியாவில் சுற்றுலா, ஏர் ஆம்புலன்ஸ், தனியார் பயணம் என ஹெலிகாப்டர் சேவை நடைபெற்று வருகிறது. ஆனால் இது பொதுவாக வசதி படைத்தவர்களுக்கான ஒன்றாகத்தான் பார்க்கப்படுகிறது. அவற்றில் பயணிப்பதற்கும் அதிகமான தொகையினை செலுத்த வேண்டும். ஆனால் பறக்கும் கார்கள் அனைவரும் பயன்படுத்தும் வகையில் இருக்கும் என கூறப்படுகிறது. பொதுவாக ஹெலிகாப்டர்கள் பெட்ரோலில் இயக்கப்படுவதால் அவற்றை பயன்படுத்த நாம் அதிகம் செலவு செய்ய வேண்டும். ஆனால் பறக்கும் கார்கள் மின்சாரத்தில் இயங்குவதால் அவற்றை பராமரிப்பதும் இயக்குவதும் எளிது என்பதால் வாடிக்கையாளர்களுக்கும் மலிவான விலையில் இந்த சேவையை வழங்க முடியும். மேலும் ஹெலிகாப்டர்களுடன் ஒப்பிடும்போது பறக்கும் கார்கள் மிக அமைதியாக இயங்கக்கூடியவை. இதனால் நகர்ப்புறங்களில் பறப்பதற்கு மிகவும் பொருத்தமானது. இது மட்டுமல்லாமல் இவற்றிலிருந்து கார்பன் டை ஆக்சைடு வெளியேறாது என்பதால் சுற்றுச்சூழலுக்கு மிகவும் உகந்தவை. புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை பயன்படுத்தி இவை இயக்கப்பட்டால் கார்பன் உமிழ்வு 30% வரை குறைய வாய்ப்புள்ளதாகவும் நிபுணர்கள் கூறுகின்றனர். Chennai போன்ற பெருநகரங்களில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க இவை உதவக்கூடும். சரி, அப்படியென்றால் மொபைல் ஆப் மூலம் சாலையில் இயங்கும் காரை நாம் புக் செய்வது போன்று இனிமேல் வானத்தில் பறக்கும் கார்களை புக் செய்து நம்மால் பறக்க முடியுமா என்ற கேள்வி அனைவருக்கும் எழாமல் இருக்காது. ஏன், சொந்தமாக ஒரு பறக்கும் காரை கூட நீங்கள் நினைத்தால் வாங்க முடியும். ஸ்வீடனை சேர்ந்த தனியார் நிறுவனம் ஒன்று தான் தயாரித்த பறக்கும் கார்கள் அனைத்தையும் உலகம் முழுவதும் உள்ள வாடிக்கையாளர்கள் முன்பதிவு செய்துவிட்டதாக தெரிவித்துள்ளது. தற்போது அந்த நிறுவனம் 2026ஆம் ஆண்டு விற்பனைக்கான முன்பதிவை தொடங்கியுள்ளது. இந்திய மதிப்பில் கிட்டத்தட்ட 80 லட்சம் ரூபாய்க்கு இந்த பறக்கும் கார்கள் விற்பனை செய்யப்பட உள்ளன. பறக்கும் கார்களுக்கான தேவை அதிகரிக்கும் போது இதன் விலை மேலும் குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. Chennaiயிலும் பறக்கும் கார்களை செயல்பாட்டுக்கு கொண்டு வர பல ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றன. நவீன உலகத்தில் பறக்கும் கார்கள் வானில் வட்டமடிப்பதை பார்ப்பது சாத்தியம்தான். ஆனால் சந்தேகத்திற்கிடமின்றி சில சவால்களை சமாளிக்க வேண்டியுள்ளது. இவற்றின் பாதுகாப்பை உறுதி செய்வது மிக அவசியமானது. சாலையில் இயங்கும் மின்சார வாகனங்கள் மீதே பெரும்பாலான மக்களுக்கு இன்னும் நம்பிக்கை பிறக்கவில்லை. இந்தியா போன்ற வளரும் நாடுகளில் சார்ஜேற்றும் நிலையங்களை அமைப்பது இன்னும் சிக்கலாக உள்ளது.
இந்நிலையில் பறக்கும் கார்களை செயல்பாட்டிற்கு கொண்டு வருவதில் பல சவால்களை சந்திக்க நேரிடும். ஒழுங்குமுறை மற்றும் பாதுகாப்பு குறித்து பல்வேறு கேள்விகள் பதிலளிக்கப்படாமல் உள்ளன. மேலும் புறப்படுவதற்கும் தரையிறங்குவதற்கும் உள்கட்டமைப்பு வசதிகள் கட்டமைக்கப்பட வேண்டும். எனவே இந்தியாவில் பறக்கும் டாக்ஸிகள் நடைமுறைக்கு வர சிறிது காலம் பிடிக்கும் என்றாலும் அது வெகு தொலைவில் இல்லை. போக்குவரத்து நெரிசலில் சிக்காமல் பறக்கும் கார்களில் பயணிக்க உங்களுக்கும் ஆர்வம் உள்ளதா? அல்லது இவையெல்லாம் வெற்று விளம்பரங்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.